நல்ல உறக்கம் ஒரு செழிப்பான வாழ்க்கைக்கு அவசியம். நமது பண்டைய வேதங்கள் மற்றும் முனிவர்கள் அறிவு மற்றும் ஞானத்தின் உறைவிடமாக இருந்தனர். உலகம் செழிக்க உதவுவதற்காக அவர்கள் பிரம்மச்சரியத்தை கடைப்பிடித்து தவம் போன்ற சிறந்த செயல்களில் ஈடுபட்டனர். தங்கள் அறிவு, ஞானம் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் பண்டைய நூல்களையும் புராணங்களையும் இயற்றினர். கடவுள்களிடமிருந்து பெற்ற அறிவையும் சாஸ்திரங்கள் மூலம் மனிதர்களுக்கு வழங்கினர். நமது மத நூல்கள் ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் முக்கியமான விதிகளை விவரிக்கின்றன. காலை விழிப்பது முதல் இரவு உறங்குவது வரையிலான அனைத்து தினசரி வேலைகளுடன் தொடர்புடைய முக்கியமான விதிகளை நமது சாஸ்திரங்கள் விவரிக்கின்றன. ஒரு மனிதன் நல்ல ஆரோக்கியத்தை அடைய தனது உடலை எவ்வாறு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், மேலும் உடலை புனிதப்படுத்த தினசரி என்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்பதையும் நமது அறிஞர்கள் விவரித்துள்ளனர். உடல் தூய்மையும் ஆரோக்கியமும். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஒரு மனிதன் தனது உடலில் அதிக பற்று வைக்கக்கூடாது. ஆனால் கடவுளிடமிருந்து பெற்ற இந்த உடலை அழிக்கவும் கூடாது. சில நேரங்களில் மக்கள் பல்வேறு தீங்கு விளைவிக்கும் செயல்களை செய்து தங்கள் புனிதமான உடலை மாசுபடுத்துகிறார்கள், அசுத்தப்படுத்துகிறார்கள், மேலும் அதை பாவம் நிறைந்ததாக ஆக்குகிறார்கள். இதன் காரணமாக உடலில் நோய்கள் உருவாகுகின்றன, ஒரு நபரின் ஆயுள் குறைகிறது, மேலும் அவர் அகால மரணத்தை அடைகிறார். இன்று ஒரு மனிதன் தனது உடலை எவ்வாறு தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் மற்றும் இரவில் தூங்கும்போது என்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி பேசப்போகிறோம். குறிப்பாக பெண்கள் இந்த ஒரு முக்கியமான விதியை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், இல்லையெனில் துரதிர்ஷ்டம் வாழ்க்கையில் வரும். முதலாவதாக, ஒரு மனிதன் தினசரி குளிக்க வேண்டும். குளிக்காமல் ஒருபோதும் இருக்கக்கூடாது. குளிப்பதன் மூலம் மட்டுமே உடல் சுத்தமாகிறது. குளித்த பின்னரே ஒரு மனிதன் தெய்வ பூஜை போன்ற மத காரியங்களை செய்ய தகுதியுடையவனாகிறான். குளிக்காமல் ஒருபோதும் உணவு உண்ணவோ அல்லது பூஜை செய்யவோ கூடாது. குளிக்காமல் உணவு உண்ணும் ஒரு மனிதனின் வீட்டில் லக்ஷ்மி தேவி குடியிருக்க மாட்டாள். முடிவெட்டுவதற்கான தினசரி விதிகள். நமது அனைத்து மத நூல்களிலும் கூந்தல் பற்றி முக்கியமான அறிவு வழங்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் தனது தலைமுடியை எப்படி வைத்திருக்க வேண்டும், எந்த நாளில் வெட்ட வேண்டும், எந்த நாளில் வெட்டக்கூடாது, தலைமுடியை எவ்வளவு நீளமாக வைத்திருப்பது சிறந்தது மற்றும் கூந்தல் தொடர்பான தாந்திரிக காரணங்கள் என்ன என்பதை பற்றி வேதங்கள் விவரிக்கின்றன. நண்பர்களே, இந்து மதத்தில் வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் சில விதிகள் உள்ளன. அதேபோல முடிவெட்டுவது தொடர்பாகவும் சில விதிகள் உள்ளன. அவை ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ப வேறுபடுகின்றன.
சாஸ்திரங்களின்படி ஒரு மனிதன் தனது தலைமுடியை செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் ஒருபோதும் வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது. செவ்வாய்க்கிழமை முடிவெட்டுவது வாழ்க்கையில் சச்சரவுகளை உருவாக்குகிறது, தேவையற்ற எதிரிகளை உருவாக்குகிறது, மேலும் ஒரு நபரின் சுபாவமும் கோபமாக மாறத் தொடங்குகிறது. வியாழக்கிழமையும் முடிவெட்டக்கூடாது. இது குருவை பலவீனப்படுத்துகிறது மற்றும் ஒரு நபரின் ஆயுளையும் குறைக்கிறது. இந்த நாளில் முடிவெட்டுவது செல்வம் மற்றும் சொத்துக்களை அழித்து வறுமையையும் கொண்டு வருகிறது.
சனிக்கிழமை என்றும் முடிவெட்ட தடை விதிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை சனிக்கிழகத்துடன் தொடர்புடையது. இந்த நாளில் முடிவெட்டுவது அசுப நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது. ஆகவே சாஸ்திரங்களில் செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் முடிவெட்ட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் புதன், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் முடிவெட்டுவதற்கு உகந்ததாக கருதப்படுகின்றன. இவற்றில் வெள்ளிக்கிழமை முடிவெட்டுவதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முடிவெட்டுவது வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து செல்வம் மற்றும் சொத்துக்களை அதிகரிக்கிறது. சில குறிப்பிட்ட நாட்களில் முடிவெட்டுவதை தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, சாஸ்திரங்களின்படி கண்ணுக்கு தெரியாத சில அலைகள் அல்லது நுண்ணிய ஆற்றல் வளிமண்டலத்தில் உள்ளன. இந்த நுண்ணிய ஆற்றல் நமது அனைத்து நடவடிக்கைகளையும் பாதிக்கிறது. ஆனால் சில குறிப்பிட்ட நாட்களில் இந்த அலைகள் மிகவும் சுறுசுறுப்பாகவோ அல்லது தீவிரமாகவோ இருக்கும். ஆகவே இந்த நாட்களில் முடிவெட்டக்கூடாது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் முடிவெட்டுவது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முடிவெட்டும் ஒரு நபரின் வாழ்க்கையில் எதிர்மறை மற்றும் துரதிர்ஷ்டம் வருகிறது. மேலும் நள்ளிரவில் முடிவெட்டக்கூடாது. இந்த நேரத்தில் தாமசிக் மற்றும் எதிர்மறை ஆற்றலின் ஓட்டம் வளிமண்டலத்தில் அதிகமாக உள்ளது. இது நமது மூளையை நேரடியாக பாதிக்கிறது. ஆகவே இரவில் முடிவெட்ட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் சாஸ்திரங்களின்படி புனித பண்டிகைகள், சாவன் மாதம், சங்கராந்தி, கிரகணம் போன்ற நாட்களில் முடிவெட்டக்கூடாது. இந்த நாட்களில் முடிவெட்டுவது பாவம் மற்றும் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டத்தை கொண்டு வருகிறது. பிறந்த நாளில் முடிவெட்டுவதும் அசுபமாக கருதப்படுகிறது. பெண்களுக்கு முடி தொடர்பான முக்கியமான விதிகள் என்னவென்று பார்ப்போம். சாஸ்திரங்களின்படி கருமையான, அடர்த்தியான மற்றும் நீண்ட கூந்தல் ஒரு பெண்ணின் ஆபரணம்.
கூந்தல் பெண்களின் தூய்மை மற்றும் நேர்மறைக்கு காரணமாகிறது. பண்டைய காலத்திலிருந்தே பெண்களின் நீண்ட கூந்தல் அவர்களின் அழகுக்கான அடையாளமாக கருதப்படுகிறது. ஆனால் நீண்ட கூந்தல் தொடர்பான ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். சாஸ்திரங்கள் கூறுகின்றன, பெண்களுக்கான கூந்தல் பராமரிப்பு விதிகள். பெண்களின் கூந்தல் இடுப்பிற்கு கீழே நீண்டிருக்கக்கூடாது. ஒருவேளை நீண்டிருந்தால் அவை தரையை தொடாதவாறு கட்டப்பட்டிருக்க வேண்டும். பெண்களின் கூந்தல் மிகவும் உணர்திறன் வாய்ந்தது. கூந்தல் தரையில் படுவதால் தரையில் பரவியிருக்கும் எதிர்மறையாற்றல் கூந்தல் வழியாக மூளைக்குள் நுழையும். இது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் சாஸ்திரங்களில் பெண்கள் தங்கள் கூந்தலை ஒருபோதும் அசுத்தமாக வைத்திருக்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் மகாலட்சுமி கோபமடைவார். அதேபோல் பெண்கள் தங்கள் நெற்றியில் குங்குமம் அணிய வேண்டும். இது பெண்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். பெண்கள் தங்கள் கூந்தலை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இதன் பின்னணியில் உள்ள மத காரணம் என்னவென்றால், கூந்தல் சுத்தமாக இருக்கும்போது தலையில் அரிப்பு ஏற்படாது. மேலும் தலையை தொடர்ந்து சொரிந்து கொண்டே இருப்பது சாஸ்திரங்களில் அசுப பலன்களை தருவதாக கருதப்படுகிறது. கருட புராணத்தில் கூந்தலை சொரிந்தபடி பூஜை செய்யும் பெண்ணின் பூஜை பலனற்று போகும் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்கள் இரு கைகளாலும் தங்கள் கூந்தலை உக்கிரமாக சொரிந்தபடி குருமார்களுடனும் பெரியவர்களுடனும் பேசக்கூடாது.
கூந்தலை சீவும் போது விழும் உதிர்ந்த கூந்தல் கற்றைகளை சரியாக அப்புறப்படுத்த வேண்டும். அவற்றை கண்டபடி எறிவது தவறாக பயன்படுத்தப்படலாம். ஏனென்றால் தாந்திரீக சடங்குகள், மந்திரங்கள் மற்றும் மாந்திரீகத்தில் நீண்ட கூந்தல் எப்போதும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் அதன் விளைவு கூந்தலுக்கு சொந்தமான நபரை பாதிக்கும். எனவே பெண்கள் எப்போதும் தங்கள் கூந்தலை கவனமாக பராமரிக்க வேண்டும். சாஸ்திரங்களின்படி மாதவிடாயின் 3 நாட்கள் பெண்கள் தங்கள் கூந்தலை கழுவக்கூடாது. மேலும் தங்கள் தலைமுடியை வெட்டவும் கூடாது. அறிவியல் பூர்வமாக பார்த்தால் மாதவிடாயின் போது நமது உடல் மிகவும் பலவீனமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் அதிக ஆற்றல் தேவைப்படும் எந்த வேலையும் செய்யக்கூடாது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அல்லது சூரிய அஸ்தமனத்தின் போது ஒருபோதும் கூந்தலை கழுவக்கூடாது. இது அசுபமாக கருதப்படுகிறது. கூந்தல் கழுவும் சீவும் விதிகள் போற்றி நினைக்கிறோம் நேருங்கே. இது ரொம்பவும் நல்ல குறிப்புகளாக இருக்கும். சூரியன் அஸ்தமித்த பிறகு யாரும் கூந்தல் கழுவவோ வெட்டவோ கூடாது. இது முகத்திற்கு நல்லதில்லை.
தெற்கு திசை மரணத்தின் திசையாக கருதப்படுகிறது. இந்த திசையில் உங்கள் கால்களை ஒருபோதும் வைக்கக்கூடாது. இது மரண தேவதையான யமராஜரை அவமதிப்பதாகும். இதன் பின்னணியில் உள்ள அறிவியல் காரணம் என்னவென்றால், பூமியின் காந்த சக்தி தொடர்ந்து பாய்கிறது. இந்த காந்த சக்தி வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி பாய்கிறது. ஆகவே நீங்கள் வடக்கில் கால்களை வைத்து தூங்கினால் இந்த ஆற்றல் கால்கள் வழியாக மூளைக்குச் சென்று இரத்த ஓட்டம் சீராக நடக்கும். மேலும் சாஸ்திரங்களில் வடக்கு நோக்கி தலையை வைத்து தூங்கும் ஒரு நபருக்கு செல்வம் ஒருபோதும் வராது என்று கூறப்பட்டுள்ளது. அவரது அனைத்து முயற்சிகளும் வீணாகும். ஆனால் தெற்கு நோக்கி தலையை வைத்து தூங்குவதால் செல்வம் பெருகும். பெண்கள் இரவு தூங்கும்போது தங்கள் கூந்தலை அவிழ்த்து விடக்கூடாது. கூந்தலை எப்போதும் கட்டித்தான் தூங்க வேண்டும். கூந்தலை கட்டிக்கொண்டு தூங்குவதால் ஆற்றல் சமநிலை சீராக இருக்கும். கூந்தலை அவிழ்த்துவிட்டு தூங்கும் பெண்ணின் வீட்டில் லக்ஷ்மி தேவி குடியிருக்க மாட்டாள். மேலும் எப்போதும் பணப்பிரச்சனைகள் இருக்கும். ஆகவே நண்பர்களே, இந்த வழியில் நமது சாஸ்திரங்கள் ஆண் பெண் இருபாலரும் தூங்கும்போது பின்பற்ற வேண்டிய முக்கியமான விதிகளைப் பற்றி கூறியுள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். வீடியோவை விரும்புங்கள் மற்றும் கருத்துகளில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மற்றும் ஜெய் மா லக்ஷ்மி என்று எழுதவும். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.